ஹாய், vaangacinemapogalam. இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் கமல்ஹாசனோட அவங்களோட மகள் ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு இன்டர்வியூஸ் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்களோட மகள் ஸ்ருதி வந்து கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, நீங்கள் என்ன எப்பயாச்சும் மிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு இதெல்லாம் ஒரு கேள்வியாண்ட மாதிரி சிரிச்சுட்டு யா ஆஃப்கோர்ஸ் என்று சொல்லி அவங்க ரீசனை சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போதே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஸோ அவங்க எந்த அளவுக்கு அவங்க பொண்ணை என்ன ட்ரீட் பண்ணுறாங்களேன்னு அதை கேட்குறப்போ தான் தெரிஞ்சிச்சு. அவங்க சொல்கிறாங்க, ரோட்டில் பெரிய பெண் பிள்ளைகள் போகும்போது எனக்கு தெரிவதில்லை, ஆனால் நான் குழந்தைகளை பார்க்கும்போது உங்கள் ரெண்டு பேரோட ஞாபகம் தான் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளவுதான் குழந்தைங்க வந்து எவ்வளவுதான் பெரிய ஆளானாலும் அவங்களோட அப்பா அம்மாவுக்கு அவங்க எப்பவுமே குழந்தைங்க தான். நாங்கள் தான் வளர்ந்து எங்களோட இஷ்டத்துக்கு வாழ நினைப்போமே தவிர எங்களை பெற்ற அம்மா அப்பா எங்களை எப்பவுமே குழந்தைகளாக தான் நினைக்கிறாங்க என்பது உண்மைன்றது கமல்ஹாசன் சொன்ன பதிலேயே தெரிஞ்சிச்சு. ரொம்ப கவலையாக இருந்துச்சு அவங்க சொன்னப்போ. ஸ்ருதிஹாசனும் ரொம்ப ஃபீல் பண்ணி அதில் சொன்னாங்க. ஸோ அப்போ நீங்கள் நாங்கள் வளர்ந்துருக்க கூடாதுன்னு நினச்சிருக்கிறீங்களா என்ன கேட்டப்போ, ஸோ அப்படியெல்லாம் இல்லை, குழந்தைகள் வந்து பிறந்து அவங்க வளர்ந்து அவங்களோட நிலையை அடைவாங்கன்றது தெரியும். ஸோ எப்போவுமே குழந்தைகளை பார்க்குறப்போ எனக்கு அந்த நினைவு வருவதுன்னு அவங்க சொல்லாமல் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா சின்ன வயசில் நான் எப்பயுமே உங்களை என்னோட கையில் இப்படித்தான் தூக்கி வச்சிருப்பேன், என்னோட முழங்கையில் உங்களோட ரெண்டு காலும் என்னோட மெட்ட கையில் உங்களோட தலையும் வச்சிருப்பேன். வச்சிருந்து வார படக்கதைகள் கேட்குறது எல்லாமே இப்படித்தான் செய்து கையில் வச்சே ஆட்டிட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும் அந்த டைம் எல்லாமே. நான் அவங்களோட மகளுக்கு சொல்கிறப்போ ரொம்ப கவலையாக தான் இருக்கு. அவர் கவலையாக சொல்கிறாரா சந்தோஷமாக சொல்கிறாரான்னே தெரியல. அவர் ஃபீல் பண்ணுறது அவருக்கு தான் தெரியும். அவருக்கு மனைவியோட பிரிவு அண்ட் குழந்தைகள் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களோட வயசான நேரத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க இருந்தால் அவங்களுக்கும் ஒரு அன்பா ஆறுதலாக இருக்குங்கிறது என்னோட ஒரு அபிப்பிராயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு சொல்லுங்கள். Thank you.